பரப்புரை கூட்ட கிட்டத்தட்ட பாதிக்கப்பட்டு நாற்பத்தி ஒரு பேர் சொல்றாங்க ஐம்பதுக்கு மேற்பட்டவங்க அடிபட்டு கால் உடைஞ்சு கையொடைஞ்சு இருக்கிறாங்க என்ன அப்படின்னா ஏற்கனவே மதுரையில் ஒரு மாநாடு நடத்தினார் விஜய் அங்க பேரைக்கேடு உடைக்கப்பட்டது சேர் உடைக்கப்பட்டது இப்படி அவங்க ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் நடந்து கொண்டார்கள் மதுரை விமான நிலையத்தில் அந்த மாதிரி தான் அப்ப இந்த விஜய் அவர்கள் யோசனை பண்ணியிருக்கணும் எப்படி இந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவது எப்படி கட்டுப்பாடு படுத்துவது அப்படி இவங்க ஒரு ஆலோசனை செஞ்சுருக்கணும் விவரம் தெரிஞ்சவங்க அனுபவமான ஆலோசனை கேட்டு இந்த நிகழ்ச்சி எப்படி ஏற்பாடு பண்ண வேண்டும்னு பார்த்துருக்கணும் உதாரணத்துக்கு மதுரையில் முருக பக்தர் மாநாடு நடந்தது இதை விட பிரமாண்டமான கூட்டம் எந்த விதமான சலசலப்பும் இல்லாமல் எந்த சேரோ மற்றதோ எந்த பாதிப்பு இல்லாமல் அந்த மாநாடு நடந்து முடிஞ்சது எல்லா தொலைக்காட்சிகளும் சரி பிரிண்ட் மீடியாவும் சரி பாராட்டக்கூடிய அளவில் அந்த மாநாடு நடந்தது அதை பார்த்தா அது இவங்க யோசனை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதா ஹிந்துனுடைய கருத்து இந்த இழப்புக்கு விஜய் அவர்கள் பொறுப்பேற்று வருகின்ற கூட்டங்களில் இது மாதிரி நிகழாமல் இருக்கிறதுக்கான ஒரு ஆலோசனை செய்யணும் ஒரு அரசியல் கட்சி கூட்டம் நடத்துவதற்கு உரிமை உண்டு ஆனால் அது எப்படி நடத்துவதற்கு அந்தந்த கட்சியை சார்ந்தவர்கள் தான் யோசனை செய்யணும் ஒன்று ரெண்டாவது மூணு நாலு இடங்களில் பிரச்சனை ஆகிருக்குது உளவுத்துறைக்கு இதை சரியாக கண்காணிச்சிருக்கணும் எந்த மாதிரி இடம் கொடுக்கணும் அப்படி இந்த காவல்துறை யோசனை செஞ்சு தகுந்த பாதுகாப்பு கொடுத்துருக்கணும் பல இடங்களில் பொய் வழக்கு போடுறது இந்த மாதிரி எதிர்க்கட்சிகள் நடத்தக்கூடிய சம்பவங்களை கண்டுக்காமல் இருக்கிறது காவல்துறையினுடைய இயலாமையா இல்லை பின்னாடி எதிர்ப்பான அரசாங்கமா அப்படின்னு நமக்கு தெரியல அதனால் காவல்துறையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் விஜய் அவர்களும் பொறுப்பை எடுத்து இது ஒரு துயர சம்பவம் அதற்கு ஒரு நிவாரணம் வழங்கணும் ஒன்று ரெண்டாவது வருகின்ற காலங்களில் இந்த மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கு காவல்துறை எச்சரிக்கையாக இருக்கணும் உளவுத்துறை ஒவ்வொன்றையும் கண்காணிக்கணும் அப்படிங்கறதுதான் இந்துவனுடைய கருத்து நேற்றுக்கு இந்துவனுடைய மாநில செயற்குள் நடந்தது இந்த நாற்பத்தி ஒரு பேருக்கு அஞ்சலி செலுத்தி இருக்கிறோம் அவங்களுக்கு வந்து இந்து மண்ணி வருத்தப்படுகின்றது கவலைப்படுகின்றது இன்றைக்கி மத்திய அமைச்சர் அவங்க வர்றாங்க அவங்களுக்கு என்ன நிவாரணம் வேணுமோ அவங்கள்ட்ட சொல்லணும் அப்படின்னு மத்திய அமைச்சரை இந்து மொழியையும் சந்திக்கிறக்கு இருக்கிறோம் வடவா யுட்ரோ வட ஆவா யு ட்ரூ க்ரோவல் லேண்ட் ஹூ மேக்ஸ் வெஸ்ட் அண்ட் ப்ரீஸ்